வணக்கம், welcome to Pilot 18. 2024 Pilot 18 first video சீரீஸில் உங்களை எல்லாரையும் welcome பண்ணுறேன். பொதுவாக நம்ம இப்போ வந்து பைலட் படிக்கணும்னு ஆசைப்படும் போதே நம்ம மனசில் நிறைய டவுட்ஸ் வரும். இதை நம்ம எங்கே படிப்போம், எப்படி படிப்போம், இதோட ஃபீஸ் எவ்வளோ, அந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் வரும். அந்த மாதிரி விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இன்னைக்கு நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்கிறது captain Abeenash sir. Sir welcome sir.
வணக்கம் வணக்கம். நான் கேப்டன் அபினாஷ். பைலட் 18 சீரீஸில் இந்த வீடியோவில் நம்ம பைலட் ட்ரைனிங்க்கு தேவையான டவுட்ஸ் அப்புறம் ஏகப்பட்ட கொஷின்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஜென்ரலாக இதெல்லாம் கலெக்டிவாக கலெக்ட் பண்ணி நம்ம ஒரு மோஸ்ட் ஆஸ்ட் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸை சால்வ் பண்ண போகிறோம் இந்த வீடியோ சீரீஸில். ஸோ இந்த வீடியோ சீரீஸ் எண்ட் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பைலட் ட்ரைனிங், பைலட் ஆகணும்னா இந்தியாவில் ஒரு ஏர்லைன்ஸில் என்னென்ன விஷயம் தெரிஞ்சிருக்கணும், எப்பப்போ என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணணுங்கிற ஒரு கம்ப்ளீட் ஐடியா வரும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம அந்த வீடியோவில் பார்த்துடலாம்.
ஸ்டார்ட் பண்ணலாமா சார்? சார், இப்போது நார்மல் ஃபேமிலியில் பெற்ற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பைலட் ஆக முடியுமா? அது எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக. ஓ, நார்மல் ஃபேமிலின்னா கொஞ்சம் ஒரு மிடில் கிளாஸ் அந்த ஸ்டாண்டர்டில் வச்சுக்கலாமா?
ஆமாம் ஆமாம்
ஓகே. ஸோ இப்போது மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மிடில் கிளாஸ் அந்த கேட்டகரியிலேருந்து தான் நிறைய நிறைய பைலட்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ ஃபைனான்ஷியல் வந்து கண்டிப்பாக வெல்த்து தேவை. ஏன்னா அது டோட்டல் கோர்ஸுக்கு ஃபீஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 50 to 60 lakhs கிட்ட ஆகும். ஏர்லைன்ஸில் கேடட் ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்குது, அதில் பார்த்துக்கிட்டோம்னா 1 crore வரைக்கும் ஆகும்.
ம்
ஸோ மிடில் கிளாஸ்லேயும் வந்து ஒரு ஒரு கேட்டகரி இருக்காங்க. சில பேரால் 50 lakhs afford பண்ண முடியும், சில பேரால் முடியாது, சில பேரால் லோன் எடுத்து அஃபோர்ட் பண்ண முடியும், சில பேரால் லோன் எடுக்க வாய்ப்பு இல்லாமல் இருப்பாங்க. ஸோ ஐடியா என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 50 to 60 lakhs spend பண்ண, இல்லை லோன் எடுத்து அதை ரீபே பண்ண கேப்பபிளாக இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக பைலட் ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ணலாம்.
சார், ஒரு கொமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன?
ஓகே, இப்போ குவாலிஃபிகேஷன் வைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா கவர்மெண்ட் கேட்குற குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து 12th standard, 12th physics maths இருக்கணும். அதில் உங்களுக்கு பர்சன்டேஜ் எந்த ரெக்குயர்மெண்ட்டும் கேட்கறதில்ல. அதே சமயம் நம்ம அந்த லைசன்ஸ் எடுத்துட்டு ஏர்லைனில் வேலைக்கு ஹையர் பண்ணுவாங்க. ஸோ கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் தான் ஒரு பேசிக் எலிஜிபிலிட்டி ஏர்லைனில் பைலட் ஆகிறதுக்கு. ஸோ அது படிக்கிறதுக்கு நம்ம கவர்மெண்ட் கேட்கறது 12th physics maths percentage வேணும். பட் ஏர்லைனில் ஜாயின் பண்ணும்போது சம்டைம்ஸ் டிமாண்டை பேஸ் பண்ணி சம்டைம்ஸ் வந்து 51% வேணும், சம்டைம்ஸ் 60% வேணும், சம்டைம்ஸ் 55% வேணும், சம்டைம்ஸ் பர்சன்டேஜே கேட்கறது இல்லை. ஸோ இது வேரி ஆகிட்டே இருக்கும். பட் உங்களுக்கு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு 12th physics maths இருந்தால் போதும், ஜஸ்ட் பாஸ் போதும், குவாலிஃபிகேஷன் எதுவும் தேவையில்லை.
இப்போ நம்ம இப்போ ப்ளஸ் டூவில் வந்து கொமர்ஸு அப்புறம் ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாம் எடுத்திருப்போம்ல, அவங்க வந்து படிக்க முடியுமா?
ஆமாம், கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஓப்பன் ஸ்கூல்னு ஒரு யூனிட் இருக்கு.
எப்படி அது?
சென்ட்ரல் போர்ட்லையும் இருக்கு. ஒரு சில ஸ்டேட்ஸும் வந்து ஓப்பன் ஸ்கூல் ரன் பண்றாங்க. பட் ரொம்ப வைடாக அக்செப்ட் பண்றது எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா National Institute of Open Schooling, central கவர்மெண்டோட ஓப்பன் ஸ்கூல் யூனிட் ஒன்று இருக்கு. ஸோ அந்த ஓப்பன் ஸ்கூல்ல நீங்க தனியாக ஃபிசிக்ஸ் எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு இல்லையோ, ஸோ ஃபிசிக்ஸ், மேக்ஸ் இதுதான் வந்து மேண்டட்ரி. ரெஸ்ட் ஆல் வந்து எல்லாமே இருக்கும். லாங்குவேஜ், இங்கிலீஷ், கம்ப்யூட்டர் சயின்ஸ்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ், காமர்ஸ்னா காமர்ஸ், பியூர் சயின்ஸ் குரூப் இருக்கு. ஸோ அதில் வந்து இப்போ தமிழ்நாடு எஜுகேஷன் போர்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பியூர் சயின்ஸ்னு ஒரு குரூப் வரும். அதில் ஃபிசிக்ஸ், மேக்ஸ், சாரி ஃபிசிக்ஸ் வராது, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜின்னு வரும். ஸோ அவங்களுக்கு அதில் ஃபிசிக்ஸ் இருக்கும், மேக்ஸ் மட்டும் இருக்காது.
இருக்காது.
ஸோ அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா மேக்ஸ் மட்டும் ஓப்பன் ஸ்கூலில் தனியாக படிச்சுக்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்டோட ஓப்பன் ஸ்கூலில் படிச்சுக்கலாம். அது போக நிறைய ஸ்டேட்டோட ஓப்பன் ஸ்கூல்ஸும் வந்து அலோடு இருக்கு. Council of Board of Secondary Education ஒரு வெப்சைட் இருக்கு. ஸோ அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லிஸ்ட் ஆஃப் எந்தெந்த ஓப்பன் ஸ்கூல்ஸ்லாம் வந்து open schools and regular schools எந்தெந்த போர்டெல்லாம் வந்து அப்ரூவ்ட் கண்ட்ரியில கவர்மெண்டால அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்குன்னு ஒரு லிஸ்ட் கிடைச்சிரும். பட் நம்ம வைடா யூஸ் பண்றது வந்து National Institute of Open Schooling. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் சிபிஎஸ்சி சிலபஸ் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால நம்ம NIOS தான் மோஸ்ட்லி நம்ம ப்ரிஃபர் பண்றோம். எந்த ஸ்டூடெண்ட்டுக்காவது ஃபிசிக்ஸ் மேக்ஸ் இல்லைங்கிறப்போ பெஸ்ட் வே வந்து நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஓப்பன் ஸ்கூல்ல போய் ஒரு அட்மிஷன் எடுத்துட்டு ஆன் டிமாண்ட்லையும் படிக்கலாம், இல்லை ரெகுலரும் இருக்கு. ஸோ அவங்களுக்கு சாரி அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதை படிச்சுக்கலாம். ஆன் டிமாண்ட் எடுத்துக்கலாம், ரெகுலராகவும் எடுத்துக்கலாம். ஸோ ஓப்பன் ஸ்கூல்ஸ் வந்து நம்ம பைலட் 18லேயே வந்து நம்ம கோஆர்டினேட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறோம். அது போக அவங்க டைரெக்டாக வேணும்னாலும் வேற யாராவது authorised open school providers, tuition சென்டர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க மூலமாக போய் கூட அவங்க அந்த ஓப்பன் ஸ்கூல் சப்ஜெக்ட்ஸை படிச்சுக்கலாம், ஃபிசிக்ஸ், மேக்ஸ். ம்
சார், இப்போ பைலட் ஆகுறதுக்காக அழகா இருக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது வந்து சரியா சார்?
ம்
இந்த மாதிரி இருக்கா?
அழகு அப்படிங்கிறது குறிப்பிட்ட எந்த மெஷர்மெண்ட்டும் ஸ்பெசிஃபிக்காக எந்த ஏர்லைனுமே மெஷர் பண்ணது கிடையாது. ஸோ மெயினாக
கொஞ்சம் ஃபேரா இருக்கணும் அந்த மாதிரி.
அந்த மாதிரி எதுவும் இல்லை. கேபின் க்ரூக்கு அந்த ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து அந்த பியூட்டி வந்து மோர் டிமாண்டிங்காக இருக்கு அவங்க ப்ரொஃபஷனுக்கு. ஸோ அவங்களுக்கு தான் அது இருக்கு. பைலட்ஸ்க்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக அவங்க ஒரு அழகை மென்ஷன் பண்ற மாதிரி எந்த ரெக்குயர்மெண்ட்லையும் யாரும் போட்டதில்லை. நீங்க குளோபல்ல எந்த ஏர்லைனோட வெப்சைட்ல போய் கேரியர் பேஜ் பார்த்தாலும் உங்களுக்கு உங்க டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் தான் கேட்டிருப்பாங்க. ஏஜ் லிமிட் இவ்வளோக்குள்ள இருக்கணும், லைசன்ஸ் வச்சிருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இவ்வளோ இருக்கணும். ஸோ இந்த ரெக்குயர்மெண்ட் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. அது போக மெடிக்கல் கிளாஸ் 1 மெடிக்கல் வந்து நீங்க ஹோல்டராக இருக்கணும். ஸோ இதை தவிர்த்து அவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக அப்பியரன்ஸை பற்றி எந்த ரெக்குயர்மெண்ட்ஸுக்குமே எந்த ஏர்லைனுமே பைலட்ஸ்க்கு வச்சதில்லை. அதே நீங்கள் கேபின் க்ரூ செக்ஷனுக்கு போய் பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே உங்களுக்கு வந்து அந்த பியூட்டியை மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஒரு சில டேர்ம்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேஸில் மார்க்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது, கிளியராக இருக்கணும், பிம்பிள்ஸ் அண்ட் ஸ்கார்ஸ் இந்த மார்க்கிங் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, ஒரு கிளியர் ஸ்கின் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் கேபின் க்ரூக்கு இருக்கு. பைலட்ஸோட ரெக்குவயர்மெண்ட்டுக்கு அந்த மாதிரி ஒரு எலிஜிபிலிட்டி எங்கேயுமே போட்டதில்லை. Apart from experience and qualification, இதை தவிர அவங்க இந்த பியூட்டியை பாயிண்ட் அவுட் பண்ணுற மாதிரி எந்த ஒரு ரெக்குவயர்மெண்ட்டும் எந்த ஏர்லைனும் இது வரைக்கும் வச்சதில்லை.
சார், நம்ம வந்து இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ டியூரேஷன் ஆகும்?
டியூரேஷன் வந்து இண்டிவிஜுவலுக்கு பொறுத்து டிபெண்ட்ஸ் ஆகும். அட் the same time அவங்க எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் அவங்க எக்ஸ்பென்ஸ் ஸ்பெண்ட் பண்ண எவ்வளோ ரெடியாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு வேரி ஆகும். ஜென்ரலாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 2 years, 2 to 2.5 years கம்ப்ளீட்டாக. ஃபர்ஸ்ட் ஒரு 6 months வந்து எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கான டைம் தேவைப்படும். எக்ஸாம்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ளைங் கற்றுக்கணும். ஸோ இந்தியாவோ அப்ராடோ ஏதாவது ஒரு ஃப்ளைங் ஸ்கூல் போய் அங்கே 200 hours flight training எடுத்துக்கணும். ஃப்ளைட் ட்ரைனிங் முடிச்சுட்டு இந்தியாவில் வந்து லைசன்ஸ் கன்வெர்ட் பண்ணணும். ஸோ இதில் வெதரும் இருக்குது. சம்டைம்ஸ் வந்து நம்மளோட இனிஷியல் அந்த சிபிஎல் ட்ரைனிங் வந்து நல்ல வெதரில் மட்டும்தான் ஃப்ளை பண்ண முடியும். ரெய்னிங், வின்டர் சீசன், விசிபிலிட்டி கம்மியாக இருக்கிறப்பெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு கிளியரான டே, அந்த டேல மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான வெதர் கண்டிஷன்ஸ் வந்து வருஷம் முழுக்க இருக்காது. இப்போ நம்ம இந்தியாவிலே பார்த்துக்கிட்டோம்னா 3 to 4 months வந்து மழை இருக்கு, மான்சூன் சீசன் இருக்கு. நார்த் இந்தியாவில் வின்டர் பிரச்சனை இருக்கு. ஸோ வின்டர்ஸ்லலாம் விசிபிலிட்டி நமக்கு சுத்தமாக இருக்காது, ஒரு கிலோமீட்டர் கிட்ட தான் இருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து ட்ரைனிங் ஃப்ளைட்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இது வெறும் நம்மளோட நாலேஜ் அண்ட் மணி மட்டும் ரிலேட்டட் இல்லை, வெதர் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்கு, ஃபியூல் அவைலபிலிட்டி இருக்கு. ஸோ இதெல்லாம் ஓவராலாக பார்த்து ஒரு ஆவரேஜ் எடுத்தீங்கன்னா ஒரு 2 years, 2 to 2.5 இயர்ஸ்க்குள்ள நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி, இன்னைக்கு இனிஷியேட் பண்ணீங்கன்னா 2 to 2.5 இயர்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணிட்டு ஹேண்ட்ல சிபிஎல் லைசன்ஸோட மார்க்கெட்ல நீங்க ஒரு எலிஜிபிள் சிபிஎல் லைசன்ஸ் ஹோல்டராக இருப்பீங்க.
சார், இந்த காலத்தில் ஒரு பைலட் ஆகிறதுக்கு எவ்வளோ காஸ்ட் எவ்வளோ ஆகும்?
ஓகே, காஸ்ட் வைஸ் பார்த்துக்கிட்டோம்னா 50 to 60 lakhs. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் ஸ்கூலுக்கு நம்ம கொஞ்சம் ஃபீஸ் பே பண்ண வேண்டியது வரும். ஸோ அது டிபெண்ட்ஸ் இன்ஸ்டியூட், ஒரு ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு ஒரு மாதிரி ஃபீஸ் வச்சிருப்பாங்க. கிரவுண்ட் கோச்சிங்க்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 3 to 4 lakhs நம்ம அதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? So next flying training. Flying training பார்த்துக்கிட்டிங்கன்னா 35 to 50 lakhs. Again place to place vary ஆகும். நீங்கள் கனடாலேயே ஃப்ளைட் ஸ்கூலுக்கு ஃப்ளைட் ஸ்கூல் ப்ரைஸ் டிஃபர் ஆகும். நியூசிலாந்து போனீங்கன்னா நியூசிலாந்தில் ஸ்கூலுக்கு ஸ்கூல் ஃபீஸ் டிஃபர் ஆகும். சேம் சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு ஒரு ஃப்ளைட் ஸ்கூலுக்கும் ஃபீஸ் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இந்தியா அகெயின் ஒரு ஒரு ஸ்கூல்ஸ்க்கு ஃபீஸ் டிஃபர் ஆகும். ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா, பிலிப்பைன்ஸ் இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அதையும் ஒரு ஆவரேஜ் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒரு 35 to 50 லேக்ஸ்க்குள்ள நமக்கு ஃப்ளைங் வந்து ஃபீஸ் ஆகும் டோட்டலாக. ஸோ கிரவுண்ட் ஸ்கூலுக்கு ஒரு 3 to 5, ஃப்ளைங்க்கு ஒரு 35 to 50. இது முடிச்சதுக்கப்புறம் ஏர்லைன் செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குது. ஏர்லைன் செலெக்ஷனுக்கு அங்கே Type Rating, நம்ம அந்த ஏர்லைன் வச்சிருக்கிற அந்த ஸ்பெசிஃபிக் ஃப்ளைட்டோட ட்ரைனிங் நம்ம எடுத்துப்போம். ஸோ அந்த ட்ரைனிங்க்கு ஒரு 10 to 15 lakhs வச்சோம்னா ஒரு ஆவரேஜாக 60 lakhs total expense. இன்னைய டேட்டுக்கு ஒரு 60 lakhs நம்மள்ட்ட டோட்டல் என்னென்ன இருந்ததுன்னா, நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியும் இருந்ததுன்னா நம்ம வந்து தைரியமாக வந்து பைலட் ட்ரைனிங் பண்ணலாம்.
படிக்கலாம்.
இப்போ உள்ள கண்டிஷனுக்கு டோட்டல் எக்ஸ்பென்ஸ் அதுதான் 60 lakhs.
Okay sir, இந்த கோர்ஸுக்கு வந்து மெடிக்கல் வந்து ரொம்ப அவசியம்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே, மெடிக்கல் கேட்டகரி வந்து கிளாஸ் 2, கிளாஸ் 1 மெடிக்கல்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ கிளாஸ் 2ங்கிறது வந்து நீங்கள் ட்ரைனிங் போகிறப்ப பண்ணணும். ஸோ கிளாஸ் 2 நீங்கள் உங்களோட கம்ப்ளீட் பைலட் ட்ரைனிங் அந்த கிளாஸ் 2 மெடிக்கல் இருக்கும்போது பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு சர்டைன் டெஸ்ட் இருக்குது.
ம்.
Blood test, ECG, urine test இருக்குது. அப்புறம் உங்களுக்கு எக்ஸ்ரே இருக்குது, லைக் லங்ஸ் ஃபங்க்ஷன் எல்லாம் பார்ப்பாங்க, லிவர் ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்னு ஒரு சர்டைன் லிஸ்ட் ஆஃப் டெஸ்ட் இருக்குது. ஸோ அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்து நம்ம DGCA, Directorate General of Civil Aviation, அவங்க அப்ரூவ் பண்ண டாக்டர்ஸ் இருக்காங்க. ஏவியேஷன் மெடிக்கல் எக்ஸாமினர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டாக்டர்ஸ், லிஸ்ட் ஆஃப் டாக்டர்ஸ் இருக்காங்க. சென்னையில் சில டாக்டர்ஸ் இருக்காங்க, ட்ரிவாண்ட்ரம்ல சில டாக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லா ஒரு ஸ்டேட்டோட கேபிட்டலில் எல்லா கேபிட்டல்லையும் வந்து அந்த டிஜிசிஏவால் அப்ரூவ் பண்ண கிளாஸ் 2 மெடிக்கல் எக்ஸாமினர்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாமினர்கிட்ட நம்ம போனோம்னா அவங்க சொல்லுவாங்க எந்தெந்த டெஸ்ட் எடுக்கணும்னு. ஸோ இல்லை அந்த டெஸ்ட் வெப்சைட்லேயும் அவைலபிளாகவே இருக்குது, டிஜிசிஏ வெப்சைட்லேயே. ஸோ நீங்கள் ஒரு NABL approved லேப்ல அந்த டெஸ்ட் எடுத்துட்டு நீங்கள் எக்ஸாமினரை விசிட் பண்ணணும். அவங்க அந்த டெஸ்ட் எல்லாம் வெரிஃபை பண்ணி உங்களுக்கு ஒரு நீங்கள் ஃபிட்டுன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அது வந்து கிளாஸ் 2. அதுக்கப்புறம் அந்த ஃபைல்லாம் டிஜிசிஏ போகும். டிஜிசிஏ போயிட்டு final medical certificate DGCA issue பண்ணுவாங்க. அது வந்து நம்ம மெடிக்கல் அசஸ்மெண்ட்னு சொல்லுவோம் நம்ம டேர்ம்ல. ஓகேங்களா? ஸோ அது கிளாஸ் 2. ஸோ இந்த கிளாஸ் 2 வச்சுட்டு நீங்கள் பைலட் ட்ரைனிங்க்கு தேவையான ஃப்ளைங் எல்லாமே பண்ணிக்கலாம். பட் நீங்கள் முடிச்சுட்டு லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணும்போது கிளாஸ் 1ன்னு ஒன்று பண்ணணும். கிளாஸ் 1 வந்து கிளாஸ் 2 மெடிக்கலோட இன்னும் கொஞ்சம் higher category, some additional test வரும்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ அந்த மெடிக்கலுக்கு வந்து நீங்கள் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் போகணும். அதாவது ஒரு 7 to 8 centres இருக்குது, ப்ளஸ் ப்ரைவேட் மெடிக்கல் சென்டர்ஸும் இருக்குது. ஒன்று நீங்கள் எதர் ஏர்ஃபோர்ஸ் சென்டரும் போகலாம், இல்லை ப்ரைவேட் சென்டரும் போகலாம். இப்போதைக்கு இந்தியாவில் ரொம்ப கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிற கிளாஸ் 1 இனிஷியல் மெடிக்கல் எக்ஸாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெங்களூரில் ஒன்று இருக்குது, இன்ஸ்டியூட் ஆஃப் ஏரோஸ்பேஸ் அண்ட் மெடிசன்னு சொல்லுவாங்க. அண்ட் அப்புறம் டெல்லியில் இருக்குது ஏர்ஃபோர்ஸ் சென்ட்ரல் மெடிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஒன்று இருக்குது, அது ஒரு ஹாஸ்பிட்டல் அப்ரூவ்ட். பெங்களூர்ல இன்னொன்று இருக்குது, ஆக்சுவலாக கமாண்ட் ஏர் ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது. ப்ளஸ் ஜோராட்டில் ஒன்று இருக்குது, அசாமில் ஒன்று இருக்குது. ப்ளஸ் இது போக சம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ், சென்னையில் அப்பல்லோ ஹார்ட் சென்டர், அது ஒரு authorised class 1 medical centre. அப்புறம் மும்பையில் இன்னொரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் வந்து நமக்கு கிளாஸ் 1 மெடிக்கல் பண்ணலாம். அதாவது இனிஷியல் கிளாஸ் 1 மெடிக்கல் பண்ணலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் முதல்ல நம்ம எடுக்க போகிற கிளாஸ் 1. அதுக்கப்புறம் ரினிவலுக்கு வந்து நம்ம இந்த செலக்டட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போகணும்னு அவசியம் இல்லை. நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்கள்ட்டயே வந்து நம்ம அப் டு 45 இயர்ஸ் வரைக்கும் அவங்கள்ட்ட எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் மெடிக்கலுக்கு மட்டும்தான் ஸ்ட்ரிக்ட். ஏன்னா மொதல் தடவை நம்மளை அவங்க செக் பண்றாங்க இல்லையா? ஸோ நம்ம பாடியை ஃபுல்லாக அசஸ் பண்ணி அவங்களோட சூப்பர்விஷன்ல பார்த்துட்டு ஒரு சர்டிஃபிகேட் ஃபிட் அசஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ரினியூவல்ஸ் 45 இயர்ஸ் வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம ப்ரைவேட் டாக்டர்ஸ்டே பண்ணிக்கலாம். டெஸ்ட்டும் வந்து வேற ஏதாவது NABL லேப்லேயே கூட நம்ம பண்ணிக்கலாம். ஏர்ஃபோர்ஸ் ஹாஸ்பிட்டல் தான் போகணும்னு அவசியம் கிடையாது. இதில் மெயினான விஷயம் body height to body weight ratio, body mass இண்டெக்ஸ்ன்னு சொல்கிற அந்த BMI ratio கரெக்டாக இருக்கணும். அது எக்ஸீட் ஆனால் அதுக்கு சில சர்டைன் டெஸ்ட் இருக்குது. ஸோ அடிஷ்னல் டெஸ்ட் இருக்குது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நார்மலாக இல்லைன்னா மோஸ்ட் ஆஃப் the திங்ஸை வந்து கரெக்ட் பண்ணிடலாம். நார்மலாக இல்லைங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க அடிஷ்னலாக அதுக்கு ஒரு டெஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட் பண்ணிட்டு அந்த அடிஷ்னல் டெஸ்ட்ல எல்லாம் நார்மலாக இருந்துச்சுன்னா அசஸ்மெண்ட் எல்லாம் கிடைச்சிரும். மோஸ்ட் ஆஃப் the people வந்து ஃபெயில் ஆகிறது வந்து ஐ விஷன் தான், கண் பார்வையில தான். ஸோ அதில் தான் வந்து மோஸ்ட்லி வந்து ட்ரபிள் வரும். ஸோ நமக்கு கண் காது இந்த ஹியரிங் அண்ட் விஷன் கிளியராக இருந்தாலே மோஸ்ட்லி நமக்கு மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இல்லை, நமக்கு மோஸ்ட்லி இருக்காது. மற்றது எல்லாமே வந்து கரெக்ட் பண்ணுறது நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸோ மற்ற இல்லை ரெகுலர் எக்ஸசைஸோ அதில் நம்ம வந்து மற்ற விஷயத்த கரெக்ட் பண்ணிடலாம்.
சார், ஒரு கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பைலட் ஆக முடியுமா?
கண்டிப்பாக இப்போ நம்ம ஏவியேஷனில் வந்து பாய்ஸ் கேர்ள்ஸ்ன்னு வந்து ஜெண்டரை பேஸ் பண்ணி எந்த டிஸ்கிரிமினேஷனும் கிடையாது. So at the same time வந்து இப்போ ஐகாவோ வந்து நெக்ஸ்ட் எக்ஸ்பேன்ஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நமக்கு ஏவியேஷனில் கேர்ள்ஸோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இன்னும் ஒரு 7 to 8% தான் இருக்காங்க. ஸோ பட் இந்தியாவில் அதிகமாக இருக்குது. வேர்ல்டு வைட் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 100 பைலட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 7 to 8 தான் வந்து ஃபீமேல் பைலட்ஸ். பட் அதே இந்தியாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் ஒரு 100 பைலட்ஸ் எடுத்தீங்கன்னா சம் 13-14 ஃபீமேல் பைலட்ஸ் இருக்காங்க. ஸோ வேர்ல்டில் இருக்கிற ஆவரேஜோட இந்தியாவில் வந்து அதிக ஃபீமேல் வந்து பைலட்ஸாக இருக்காங்க. இதை அட்லீஸ்ட் 25% இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறது தான் அடுத்த டார்கெட் நமக்கு. ஸோ வரப்போகிற டைமில் கேர்ள்ஸுக்கு நம்ம ஏர்லைன் இண்டஸ்ட்ரி பைலட் ப்ரொஃபஷனில் நிறையவே ஹோப் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இப்போ இருக்கிறதோட டபுள் the pilots அவங்க ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ ஜெண்டரை பேஸ் பண்ணி இதில் யாருக்கும் எந்த டிஸ்கிரிமினேஷனும் கிடையாது. Boy girl male or female same hope தான் எல்லாருக்கும். பட் கான்ட்ரிபியூஷன்ஸ் கம்மியாக இருக்குது கேர்ள்ஸோட கான்ட்ரிபியூஷன். அவங்க இன்னும் நிறைய வரணும்னு சொல்லிட்டு தான் கவர்மெண்ட் ஏர்லைன்ஸ்லாம் வந்து இன்னும் நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்லைன் வந்து ஸ்பெஷலாக கேர்ள்ஸுக்குன்னே வேகன்சிஸ்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. Girls only vacancy, women's day அன்னைக்கு ஸ்பெஷலாக ஏதாவது கண்டக்ட் பண்ணுவாங்க. இல்லை ஜென்ரலாகவே ரீசெண்டாக கூட நம்ம இந்தியாவில் ஒரு ப்ரைவேட் ஏர்லைனில் கண்டக்ட் பண்ணாங்க, ஃபீமேல் ஒன்லி வேகன்சி, ஃபீமேல்ஸ்க்கு மட்டும் ஸ்பெஷலாக வேகன்சி கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்ன சயின்ஸ்னா நமக்கு தெரியுது ஃபீமேல அதிகமாக அவங்க இண்டக்ஷன் பண்ண ஏர்லைன் ட்ரை பண்ணுறாங்கங்கிறதுக்கான கிளியரான ஒரு சைன் தான் அது. ஸோ ஃபீமேல் கண்டிப்பாக பைலட் ஆகலாம், அதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது.
ரொம்ப நன்றி சார். ஒரு பைலட் ஆகுறது எப்படி அப்படின்ற பேசிக்கான விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணோம். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.
வணக்கம்.